மாறன் சீரியலில் இப்போ எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேருக்கு நேராக வந்து மோதுறாங்க நம்ம வீராவும் கண்மணியும். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. வீரா மனசை வந்து கண்டிப்பாக மாற்றியே ஆகணும் அப்படின்னு ராஜேஷோட அம்மா வந்து கண்மணிக்கிட்ட பேசுகிறாங்க. நீ எப்படி இருந்தாலும் பேசி அவளை பத்திரமா வந்து அனுப்பிச்சு வை. அது மட்டும் இல்லாமல் ஏன் சொல்கிறேன்னா திருப்பி அவள் உன் வீட்டுக்கு போயே ஆகணும் கண்மணி. இங்கேயே இருந்துட்டான்னு வச்சுக்கியே நம்மளோட சதி திட்டம் எதுவுமே வந்து அவளுக்கு தெரியாமல் இருக்க போகிறதில்ல. எல்லாத்தையும் வந்து முன்ன நின்று மாறனையும் இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாற்றுவா. பார்த்து கொஞ்சம் உஷாராயிரு. இந்த வீட்டுக்கு அவளுக்கும் சம்மந்தம் இல்லாதப்பயே வந்து அவள் அப்படி வந்து காப்பாற்றினா. இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா, அதுவும் சின்ன மருமகளாக. அப்படி இருக்க சூழ்நிலையில் இது எல்லாத்தையும் வந்து அவள் இந்த வீட்டில் இருந்தானா அவள் கட்டுப்பாடுக்குள்ளே வந்துடுவோம் பார்த்துக்கன்னு சொன்னோன்னே கண்மணி வந்து குடுக்குடுன்னு அவங்க வந்து போகிறாங்க. வீராவோட மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. வீரா என்னடி இப்படிப்பட்ட காரியம்லாம் பண்ணியிருக்க, என்கிட்ட என்னடி சொன்ன இந்த வீட்டுக்கு வரப்ப? உன்னோட சம்மதம் இல்லாமல் வரமாட்டேன்னு தானே சொன்னேன். நீ நம்ம அண்ணனை வந்து பழி வாங்குறதுக்கு சமம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அண்ணனை நான் பழி வாங்குறதுக்கு சமமா? நம்ம அண்ணன் நமக்கு என்னென்னலாம் கற்றுக் கொடுத்து வளர்த்துச்சு ஞாபகம் இருக்கா முதல்ல அதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கண்மணி வந்து கேட்குறாங்க. தப்பு பண்ணது நீயா இல்லை நானா? கண்மணி நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கான முழு காரணமே நீ தானம்மா. உன்னோட எண்ணமும் செயலும் தப்பாக இருக்குது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் என்ன செய்ய முடியும் யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒன்றும் இந்த குடும்பத்தில் மருமகளாலாம் இருக்கணும்னு வரல. உனக்கே தெரியும் நான் எதுக்காக வந்திருப்பேன். ஓ நேரடியாகவே தெரிஞ்சு போச்சா எல்லா விஷயமும்? வள்ளி உங்ககிட்ட எல்லாத்தையும் வந்து மாற்றி மாற்றி சொல்லியிருக்காங்க. வள்ளி சொன்னது எதையும் நம்பாத. நான் வந்து எந்த விதமான கெட்ட எண்ணத்தையும் வந்து கொண்டு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ஏய் கண்மணி நான் தான் சொல்கிறேன்ல நீ யாருன்னு தெரிஞ்சு வச்சுன்னு, உன்னோட உண்மை முகத்தை காட்டு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்டி நான் இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்கணும் தான் வந்தேன். ராஜேஷையும் எங்கள் அண்ணனையும் அமுச்சு வச்சுட்டாங்க. எனக்கும் சரி நம்ம குடும்பத்துக்கும் சரி யாருமே இல்லாமல் எப்படியெல்லாம் வந்து தவிச்சு போயிட்டோம். இந்த எண்ணத்தை என் மனசில் ஆழமாக விதைச்சது யார்? மாறன் தானே. மாறன் தான் இது மாதிரி பண்ணான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணணும்? மாறனை இந்த குடும்பத்தையும் பழி வாங்காமல் விட மாட்டேன். நமக்கு யாருமே இல்லாமல் தன்னந்தனியாக வந்து நின்ன மாதிரி இந்த ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து போக வச்சு ராமச்சந்திரனையும் அவங்க என்டையர் ஃபேமிலியும் நடு ரோட்டில் நிற்க வைக்கணும். அதுதான் என்னோட ஆசை மட்டும் இல்லை பேராசைங்கிற மாதிரி சொல்லும்போது, என்னை மீறி உன்னால் செய்ய முடியும்னு நினைக்கிறியா? நான் இங்கே வந்ததுக்கான முழு காரணமும் நீ மட்டும்தான். நான் மாறனை ஏற்றுக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து வாழணும்லாம் நினச்சி வரல. உன்னை தடுத்து நிப்பாட்டணும், உன் எண்ணத்தை மாற்றணும், இந்த குடும்பத்துக்கும் உன்னை நல்ல மருமகளாக வந்து ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன். நீ உன் எண்ணத்தை வந்து விட்டுட்டேன்னா நான் எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வந்தனோ அதே மாதிரியே இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். ஆனால் அது வரைக்கும் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். நீ என்ன தான் என்னை மீறி உன்னால் திட்டம் போட்டாலும் அதை நடக்கிறப்பெல்லாம் நான் முன்னாடி நின்று தடுப்பேன். என்னோட பார்வைக்குள்ளே தான் நீ இருக்க. அதனால் உன்னால் எந்த விதமான தப்பான எண்ணத்தையும் வந்து விதைக்க முடியாது. இந்த குடும்பத்துக்கு பிரச்சனைன்னு வந்து கொண்டு வர முடியாது. என்ன சவால் விடுறியா, சின்ன மருமகளாக இருந்து சவால் விடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எப்போதும் வந்து உன் தங்கச்சியாக இருந்தேன் வீட்டில், ஆனால் இப்போ எனக்கும் இந்த வீட்டில் அதிகாரம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஓகே நான் ஒன்றும் நமக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீ என்னமோ வந்து உனக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இல்லைங்கிறியே, அண்ணன் மேலே உனக்கு உண்மையிலேயே பாசம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. டேரெக்டாக மோதி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன்னா வச்சுக்க கண்மணி, மோதி பார்த்துடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அண்ணனோட வளர்ப்புனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். முதல்ல தெரிஞ்சுக்க, அண்ணனுக்கு யாராவது பிரச்சனை பண்ணால் கூட அவங்களுக்கு நல்லது தான் வந்து செய்யும். அதே மாதிரி தான் நம்மளும் தெரியாமல் நடந்த பிரச்சனை அதை பெருசு பெருசாக ஆக்கிறத விட்டுட்டு நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு நிம்மதியாக இருக்கப்பாரு. நீ உண்டு உன் வாழ்க்கை உண்டு. மூத்த மருமகளாக உனக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு நிறையாவே இருக்குது இந்த குடும்பத்தில். அதை எதையும் பார்க்காம இந்த குடும்பத்துக்கு நான் பிரச்சனை தான் பண்ணுவேன், ஆக வேண்டியதெல்லாம் பார்த்துக்கன்னு பார்த்தா உன்னை தடுக்க போகிறது வேறு யாரும் இல்லை, உன்னோட சொந்த தங்கச்சி, இந்த வீட்டோட ரெண்டாவது மருமக நான் தான் அப்படின்னு மாஸ் பண்ணுறாங்க.